Hi, welcome Shana Collection. இந்த கோமி பேசுகிறேன். ஃபஸ்ட்டு உங்ககிட்ட நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாரி. நான் எதனாலன்னு இங்கே சின்ன ஃபோட்டோஸ் மட்டும் இது பண்ணுறேன். இந்த வேலையும் நாங்களே தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால மட்டும் எங்களோட ஓன் நாங்களே செஞ்சு நாங்களே தயார் பண்ணுறோம். அதனால மட்டும்தான் எங்களால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு வீடியோ போட முடியுமோ அந்த அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். இப்போ நம்ம சாரீஸ்குள்ளே போகலாம். அந்த சாரீஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனில் வந்துடும். உங்களுக்கு நல்லாயிருக்கும். சாரீஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸுமே இந்த மாதிரி வந்துடும். நல்லாயிருக்கும். இந்த சாரீஸுமே சாரீஸ் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் க்ரீனுங்க. நான் இப்போ என்ன க்ரீன் பார்க்குறீங்க சேம் அதே க்ரீனு தான் நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது எல்லாமே சில்வர் கலர் தாங்க. நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பிரிண்ட் எதுவும் இல்லை, போகாது, நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 545 மட்டும்தான். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் சாரீஸு. இது ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் நல்லா சாஃப்டாக இருக்குங்க, நல்லா இருக்குது ப்ளவுஸுமே உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஜிங்கு ஜிங்குனா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கும். இந்த சாரீஸுமே அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நாட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 மட்டும்தாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டு கலருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். க்ரீன் கலர் இந்த மாதிரி டிசைனில் வந்துடும் உங்களுக்கு. குருவி போடுமா அதில் பூவுக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் குருவி போடுமா இந்த மாதிரி வந்து சாரீஸ் ஃபுல்லாமே இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பார்டர் லிஸ்ட் தாங்க. இல்லை கீழே வந்து பார்டர் வராது. ப்ளவுஸுமே உங்களுக்கு க்ரீன் கலர் வந்துடுங்க, நல்லாயிருக்கும். அடுத்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பருங்க, தெரியுதுங்களா? நல்ல காப்பரு நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்லா இந்த மாதிரி வந்து நல்லா இருக்கும் காப்பரு, தெரியுதுங்களா? இப்போ தெரியும் நினைக்கிறேன் நான். அதனால் வீடியோ எடுத்து நல்லா கிளியராக காட்டணுமே அப்படின்னு காட்டினேன். இதோட கொஞ்சம் டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கேளுங்க, ஃபோட்டோ நான் சென்ட் பண்ணுறேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 810 மட்டும்தாங்க. வேணுங்க உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. பின்னாடி என்னங்க சாரீஸ்லாம் எதுவுமே இல்லையே, ஒன்றும் காலின்னு நினைக்காதீங்க. நான் எக்ஸ்போஸ் போனேன். அதாவது பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரேக்கில் எல்லாம் ஒன்றுமே இல்லையா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் இதுக்கு முன்னாடி கோபி செட்டிப்பாளையம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எக்ஸ்போ போனேன் நான். அங்கே பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போனேன். இது எதுவுமே எடுத்து இன்னும் ரேக்கில் எதுவுமே நான் அடுக்கல. அங்கே போன வரைக்கும் போயிட்டு மீதி பேலன்ஸ் ரிட்டர்ன் கொண்டு வந்துட்டேன். இது நான் என்ன அடுக்கலை, இனிமேல் அடுக்கணும், கொஞ்சம் வேலையாக இருக்கனால என்னால் முடியல. சரி உங்களுக்கு டக்குனு அதுக்குள்ளே ஒரு வீடியோ போட்டுடலான்ட்டு போட்டேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல மாட்டேன். இந்த பண்டல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீஸ் தாங்க இது எல்லாமே.
இருங்க. இந்த பண்டலில் பார்த்தீங்கன்னா உங்கள் சாரீஸாக இது எல்லாமே, இந்த சாரீஸ் எல்லாமே வெறும் 350 மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு சாரீஸ் எடுத்தாலும் 350, ரெண்டு சாரீஸ் எடுத்தால் 350, மூணு எடுத்தீங்கன்னா மட்டும்தான் 1000 ரூபா வரும். இதில் மூணு எடுத்து மட்டும்தான் 1000 ரூபா. இல்லை ஷிப்பிங் இருக்குங்க. Thank you. Video பசங்க நன்றி. என்னால் இதுக்கு மேலே பேச முடியல, எனக்கு உடம்பு முடியாதனால என்னால் இதுக்கு மேலே பேச முடியல. Thank you. முடிச்சுக்கலாம்.